Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, அபிராமி அந்தாதி அப்படிங்கிற நூலில் இருந்து ஒரு பாடல். இந்த பாடலை பாடியவர் வந்து அபிராமிப்பட்டர். இந்த அபிராமி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, சோழ நாட்டு திருக்கடவூர் அப்படிங்கிற ஊரில் கோவில் கொண்டு இருக்கக்கூடிய கருணையின் வடிவமான அம்பிகை தான் அபிராமி. அந்த அபிராமியை பற்றி பாடிய பாடல் தான் இந்த பாடல். பாடல் பார்க்கலாம். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு அபிராமி அம்மைகிட்ட பதினாறு செல்வங்களும் தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலை பாடியிருக்காரு. பாடல் பார்க்கலாம். கலையாத கல்வியும், அதாவது குறைபாடு இல்லாத கல்வி வேணும் அப்படின்னு சொல்கிறார். என்றைக்கும் நம்ம விட்டு நீங்காத கல்வி அறிவு வேண்டும். குறையாத வயதும், நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஓர் கபடு வாராத நட்பும், கள்ளங்கபடு இல்லாத நட்பு தனக்கு அமையணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. கன்றாத வளமையும் குன்றாத இளமையும், எப்போதுமே குறைவில்லாத ஒரு நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும். அதுபோல் குறைவில்லாத செல்வம், எப்போதுமே இளமையாக இருக்கணும், செல்வம் வந்து நெ நிறைய நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. கழுப்பிணி இல்லாத உடலும், நோய் நொடி இல்லாத ஒரு ஆரோக்கியமான உடல் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. சலியாத மனமும், அதாவது தளர்ச்சி அடையாத நல்ல வலிமையான மனசு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அன்பு அகலாத மனைவியும், எப்போதும் மாறுபாடு இல்லாமல் அன்பை காட்டக்கூடிய மனைவி அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவறாத சந்தானமும், குழந்தை பேர் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. தாழாத கீர்த்தியும், அதாவது குறைபாடு இல்லாத மேன்மேலும் வளரக்கூடிய புகழ் அமையணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மாறாத வார்த்தையும், சொன்ன சொல்ல மாறக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. தடைகள் வாராத கொடையும், நம்ம பிறருக்கு வந்து இல்லை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி வந்து எப்போதுமே தடை இல்லாமல் இருக்கணும். அதை செய்வதற்கு, அந்த உதவியை செய்வதற்கு எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. தொலையாத நிதியமும், குறைபாடு இல்லாத செல்வம் இருக்கணும், எப்போதும் எடுக்க எடுக்க குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
கோணாத கோலும், செங்கோன்மை தவறாமல் நடந்துக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும், எப்பொழுதுமே வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறும் ஒரு இன்னலும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி, உன்னுடைய பாதத்தில் நான் பக்தி செலுத்துறதுக்கு எனக்கு நீ உதவி செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து என்ன கேட்குறாருன்னா, பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய்.
தான்.
கேட்கக்கூடிய இத்தனை இந்த பதினாறு செல்வங்களையும் தனக்கு கொடுத்துட்டு தன்னை வந்து என்ன சொல்கிறாருன்னா, அடியவர்களுடைய கூட்டத்தோடு என்னைய சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வைக்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு, அலையாளி அரி துயிலும் மாயனது தங்கையே, அலை பொருந்திய கடலில் துயிலக்கூடிய, பாற்கடலில் துயிலக்கூடிய தூங்கக்கூடிய மாயன்ன திருமால், திருமாலுடைய தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, ஆதி கடவூர் திருக்கடவூரில் வாழக்கூடியவளே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. அமுதீசர்னா இங்கே சிவபெருமான், சிவபெருமான் உடலில் ஒரு பாகத்தில் வாழக்கூடியவளே அபிராமியே எனக்கு அருள்வாயாக அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நன்றி.